ஐயா தாத்தாரே தலமெழுகி தத்தாரத்தாலிக்கு கோலமிக்கு
தாண்டாலே தலைமையே தந்தனத்தான்
கேட்டியா? கோவிந்தராம சங்கீதம் கோவிந்தா.
என்ன?
ஏய் ஏய் யாரும் நொண்டி ஆயிரியா? என்ன தங்கச்சி போட்டு போ பண்றா?
என்ன பண்ற? என்ன சமஸ்கிருதம்?
தாலி எடுத்து குடியா?
கட்டி கட்டி வேலை கட்டி வேலை கட்டி வேலை கொண்டு விடா.
ஏய் ஐயா கம்மியாட்டா ஆயிரா நீ. தாலி அங்க கூடுறாங்க, நீ என்ன கட்ட போறமா?
என்ன பண்ணிட்டா போ.
ஏய் கம்சா, அவங்க
ஏய் போடா என்ன போடா என்ன பண்ணா என்னடா தாலி கட்டிடுறேன், பாக்கி வேலை அவன் பார்த்துக்கிட்டு மாட்டான்.
அவன் தாலி கட்ட வராயா? என்ன
என்ன பண்ணிட்டான் போ? பற்றைய வரிட்டு போட்டான்.
கல்யாணம் ஆயிடுற நீ.
ஏய் என்னடா வாடா போடா இத தம்பி
தாலியம் குடியா குடியாங்க. ஐரா பூச்சானா போயிங்க நேரமா ஏறமா தரம் நினைச்சு கொண்டாமா
கட்டிக்கோ.
ஐரா நீ.
டா மட்டி மிடமனாயிரமா மூணு பேருக்கு குத்துனாயிரமா என் போடி
திருமணமா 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 திருமணமா
காய்த்தது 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 காய்த்தது
கோவிந்தா ராம சங்கீதம் கோவிந்தா கோவிந்த். குடிக்காட்டியா கழுத்தை குடிக்காட்டியா
கேட்டு
போட்டு வையா. காத்து காத்து ஆளுங்க வாங்கி
பட்டம்
வாடா போட்டு வையா போட்டு வையா. அப்பதான் திமிரு அடங்கும். கருபாலே காலிருக்கு அருபாலே இந்தியா பக்காருக்கு கோவிந்த நாம சங்கீதம் கோவிந்தா. வாதரா
பெரியவங்களாம் அவங்களுக்கு அது என்ன அறிவு இருக்குது பாரு, எடுத்து கொடுக்குறாங்க மாமியா பட்டம்.
வாதரா வாதரா, இன்னையில இருந்து நீ எனக்கு வாத்தியார் இல்ல,
சொல்லுப்பா. ஆ
ஆ
மச்சான்
ஆ மச்சான் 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 மச்சான்
மச்சான் ஆ ரைட்
மச்சான் தான் கூப்பிடணும்.
யாத்தான்
நல்ல நேரத்தில் திருமணம் ஆகிவிட்டது.
மச்சான் மச்சான் திரும்ப அடிக்கிறது பாரு.
முறைய மாத்திட்டான்.
கல்யாணம் பண்றது ஏன் வேலை, இதுக்கு அப்புறம் அவளை கவுன்சிலர் உன் வேலை.
கவனிப்பாரு.
இதே கடைசி வரையும் ஒண்ணு வேலை குடிச்சு நிற்க மாட்டானே.
ஆ ஆமா
என்ன
என்ன பண்ண போறது? வேலை கூட்டி போறாங்க நீ.
ஆ புள்ள கிளம்ப.
சரி, நானும் வாழான்னு தான் சொன்னேன்.
போய் தள்ளு கட்டியா புடிச்சு வந்து.
பாப்பா பொம்பளைட்டு பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கும்.
உன்னா ஈழத்துல வந்து இப்போ கிழ போனது தலையில கட்டி விட்ட என்ன பண்ண போற? பீவாரி கொடி நடக்க போறோம் நாங்கள், அவ்வளோதான்.
ஏய் இவர் யாரு அவளா?
ஓ தேவாத போட்ட.
நுர கிளம்பி போகுது மல்பட்டு.
ஏய் நீ பேசாம இருடா.
ஆ அப்படி பார்த்து வர்றாய்.
சரி நல்லா மூணு கல்யாணம் தான் என்னடா?
சரி பாப்பா, அப்புறம் ஏன்டி கல்லண்டாலும் கரவன் புல்லண்டாலும் புருஷன்டி, அதே மாதிரி சொல்லாது ஆண்டானே.
ம்
வியாபாரி கையா
ஐயோ
ஆ இப்பவே கை போட்டு நிற்கிறாரு, இன்னும் போக என்ன போற போறாரோ.
கையை தான் போடுவாரு.
எங்க நுர கிளம்பு போதோ?
பாப்பா பாப்பா நீங்க சந்தோஷமா இருங்க.
ஆ ஆகட்டும்.
நான் திக்க சென்று கப்பரம் மட்டும் வர போறேன்.
ஆ ம்
ஏமா அம்மா தேவிக்கு
நான் போய் வரட்டுமா?
ஓ
பார்த்து இரு, கடவாயில நுர வந்துடும். அவன் விற்கிற வாட்டமே சரி.
பத்தியா?
என்ன சொல்ற நீ?
ஏய்
அண்ணா
அட சும்மா என் கை போடுறானே இருயா, அவசரப்பட்டாலே
என்ன
கல்யாணம் பண்ணிட்டு போயா அப்புறம்?
நீ.
அவன் கல்யாணம் பண்ணிட்டு எவனா வீட்டுல நினைச்சு போயேன்னா
ஐயா தாலி கட்டி நீ மட்டும் போயா?
தாலி தாரத்தினால தாய் வீடு சொந்தம் சொல்லுவாங்க, மாலை தாரத்தினால மாலா வீடு சொந்தம் சொல்லுவாங்க.
ஏதோ பண்ணிக்கின்னு ஓட்டு போயா?
இனிமேல் நாங்கள் வரப்போறது கிடையாது.
அவன் என்ன பண்ணி ஓட்டு போன்றான். சொல்றி
அதனால நாங்கள் நந்தவனம் பார்க்க சின்னஞ்சிறு வயசுல நாங்கள் பார்த்து நந்தவனத்தை இனிமேல் பார்க்க போறோம்.
நான் போய் வரேன்.
எங்களுக்கு இனிமேல் வர போறோம். இந்த கேப்பையினால காலை ஓஞ்சுது.
திருமண கோலத்தோட நாங்க பார்க்க போறோம்.
அவனை கிளப்பையன் அங்க பாரு நிக்கிட்டா.
ஆ
ஐ புடிச்சு அமுக்குறேன்டா அந்த ஆளு.
சரி போய் வரட்டுமா?
நந்தவனம்
நாங்க வரோம், நாங்க பார்க்க போறோம்.
நந்தனம் போறீங்களா? சரி ஏறு, ரத்தல ஏறு ஏறு நீ ஏறிக்கிட்டியா?
ம் ம் என்னடா
பாத்துடா, நீ தூக்கு மேல ஏய் ஏறிக்கிட்டியா?
போடா சட்டா போடி அட்டா.
யாரு எப்படி
அங்க போனீங்கன்னா என்கிட்ட மணி பிடிச்சிக்கிறாங்க.
தேவகி ரோகிணி, நீங்க ஏற்றீங்களா?
ஆ சொல்லு, ஏறு ஏறு.
நான் ஏறணும்னா நீங்க தூக்கி தான்
ம்
ஆ ஆட்டா வை.
தூக்கி விட்டியா?
தூக்க முடியல, எப்படி ஏறுது?
ஏய் வேகமாக போகுதே புறமையோ, வேகமாக போகுதே புறமையோ, போகுதே புறமையோ, இந்த ஒரு மதிவாய்க்கா ஒன்றானே பண்ணவா தேர் மீது. நான் என்ன
ஏதாவது நிறுத்துடா நிறுத்துடா.
நிரத் நிரத்
அடர்ந்த வனம், படர்ந்த மாஞ்சோலை, சூழ்ந்திருக்கும் பூஞ்சோலை வனம். இந்த வனத்துல நானும் மச்சானும் இங்க இருக்கிறோம்.
ஆ ஆ அச்சா
நீங்க சென்று வனவரிக்கை பார்த்து திரும்பி வாருங்கள். ஏதாவது தேவைன்னா அண்ணானு கூப்பிடு வரேன்.
பாப்பா உளுந்துட்டு சாப்பிடுது இருங்க.
இது மச்சான் நீ போய் வரியா அவன் அனுப்புறியா?
எங்க
நந்தவனம் வட்டியா போய் விளையாடி விட்டு வா.
ஆ
இப்ப ரதத்தை விட்டு இறங்க சொல்றியா?
சரிங்க,
முட்டாப்பா என்ன யாருங்கடா
அவளை தூக்கி அடிக்க.
ஆடா
ஐயோ ஐயோ
மச்சான் மச்சான்
ஆ என்னையா நீ ஏண்டியா
தொட்ட உடனே மல்லி வச்சுக்கிறான் அந்த ஆள் வேகி.
தொட்டோனே அவன் அது மாதிரி கேப்பா இருக்கிற தள்ள இருந்திருக்காங்க.
அவரே உன் ஏமாத்திரட்டாரியா? தூக்கி முடியா உள்ள அவரா?
இறங்கு, ஏந்திர பையன், ஏந்திர மேல பத்துறாண்டியா.
இல்லை அவரா எழுந்திருப்பாரு.
நான் என்னைக்கு எழுந்திருப்பேன்?
ஆ ரோகா ரோகா கை குடியா தூங்கிடியா?
பார்த்துக்கிறாள் தூங்கிட்டாலும் தூங்கிடுவான். பாத்துக்கா
தூக்க நாள்ல பாரு.
ஆரம்பமே சரியில்லை.
ஆ
அடியே நந்தவன பாப்பமா
ஆ
உட்கார வச்சுற அப்படியே
பாடி
ம்
அவளை போய் வச்ச.
பாருமா
பாருங்கடி ஏண்டி
பாரு
அடியே, அப்படி இந்த நந்தவன பார்க்கும்
இதை பாருங்கடி.
பாக்கு தருவாயில்
தருவாயிலே தித்திக்கு முத்தமிழ் பாட்டு எங்கள் மொழிக்காதோ,
நீ எங்க தாண்டி வருவாடி போடி அப்படியே வாத்தியார்ட்ட போயிட்டியா?
பல எத்திசையும் இசை கேட்டு உள்ளங்காலிக்காதோ, இது முத்தமிழ் வர்த்தக நாடு எங்க தமிழ்நாடு, பல தத்துவ ஞானிகள் வீடு தங்க தமிழ்நாடு.
ஆஹா உல்லாச பறவை.
ஐயா இனிக்கும் புகழை படிக்க படிக்க இசையும் பெருகும் தன்னால் ஏழு துரத்து எடுத்து உரைத்தால் இதயம் குளிரும் முன்னால்.
இதுக்கு தூரத்தை எடுத்து உரைக்கும் எழுத்துறை சொன்னால், இதுக்கு மலையை எடுத்து சொன்னால் எல்லாம் தெரியும் சொன்னால்.
ஐயா இனிக்கும் புகழை படிக்க படிக்க இசையும் பெருகும் சொன்னால் ஏழு துரத்து எடுத்து உரைத்தால் இதயம் குளிரும் முன்னால். இசையல்லவா அமுதல்லவா ஆசை கொண்டிடவா உள்ளமெல்லாம் துள்ளி விளை ஆடிடவா. இசைக்கு முத்தமிழ் பாடு
போய் அப்படியாங்க தான் வந்து ஆடி வாடி.
ஐயா தனித்து இனிக்கும் தமிழை போல எதுவும் இல்லை ஐயா. தரணி போட்டும் பாரதிதாசன் சொன்னாரே அது போய்.
தனித்து இருக்கும் மொழியிலும் தனி இல்லை ஐயா. பாரதிதாசன் சொன்னாரே அது சொன்னாரே அது மெய்யா.
ஐயா தனித்து இனிக்கும் தமிழை போல எதுவும் இல்லை ஐயா.
ஆஹா
தரணி போற்றும் பாரதிதாசன் சொன்னாரே அது பொய்யா.
ஏ போடி அப்படியாங்க.
தமிழ் சங்கமே புவி எங்குமே பொலிவு கொண்டிடுமே உள்ளமெல்லாம் துள்ளி விளை ஆடிடுமே.
தமிழ் தங்கமே புவி எங்குமே
முத்தமிழ் பாட்டு எங்கு பொறிக்காதோ பழைய திசையும் இசை கேட்டு உள்ளங்கரைக்காதோ. இது முத்தமிழ் வர்த்தக நாடு எங்க தமிழ்நாடு பல தத்துவ ஞானிகள்
நாடு நம்ம தமிழ்நாடு.
நீ கம்முன்னு இருதே.
வீடு தங்கள் தமிழ்நாடு.
ஏவன்டா ஒட்டி
வந்து விட்டோம்.
ஆம்பளையா கிடந்தா இந்த சுகப்பட போவது கிடையாது. இந்த மாதிரி அந்த வந்தா ஆடி பாடியாது
ஓடி நம்ம ஜாலியா இருக்க முடியும். வாடி. யார் யாரு யார் யாரு புண்டையில் எது எது எழுதுறானோ, யார் யார் மண்டியில் எது எது எழுதுனானோ அதாண்டி நடக்கும்.
டேம்மா மண்டியில. ஆமா
உனக்கு யாரு நாக்கு வச்சது?
ஆண்டவன் மயிரில் கம்முன்னு கம்முன்னு மண்டியில எழுதி மயிரில் மறைச்சிட்டான்.
தேவடியா, ஏ தேவடியா, அது
என்ன பண்ண முடியும்
யாரு
ஒண்ணும் இல்லை.
வார்த்தை கூட ஒழுங்கா சொல்ல மாட்டாயா?
இல்லையா?
ஆ வாடி இந்த பூவெல்லாம் பாரு.
சரி வா பாரு, நான் தான் வந்துட்டேன். ஆஹா
ஏண்டி சத்தெல்லாம் கும்மி அடிப்புமா?
நான் பட்டு
குளிப்புமா குளிப்புண்டி.
ஓ ஓக குடிச்சிட்டு வாடி.
ஆ
ம்
ஏண்டி
அடி வாங்கடி சிட்டுகளா நம்ம வட்டமிட்டு பாட்டு பாடிப்போம். ஏய் போடி அப்படியே பொம்னாட்டி பொம்னாட்டி இடிக்க வரா. அடி வாங்கடி பொண்ணுகளா நம்ம வட்டமிட்டு பாட்டு படிப்போம். அடி மல்லிகை மொட்டுகளா நம்ம மல்லியந்தடிச்சு மீச.
டேய் பொம்பளை மழை நீச்சல் அடிக்கியா?
அடி காக்கான அடிக்கல.
ம்
நான்லாம் அடிக்கிறேன்னு கேட்டா ஏழு எட்டு ஒன்பது பேர் வாலிபரை கொண்டு குளத்துல உட்கார வச்சிருவோம் குளக்கரையில.
மரியாதை படிக்காத நீச்சல் அடிக்கிறதுக்கு
ம்
அப்படியே காக்கா நேசம் அடிச்சேன்னு வச்சுக்க பத்து பேர் பாப்பாடுவோம்.
ஆ
அடியே அதோ பாரு,
ஆ இரு என்ன பூ பாரு ஏ அவன் வந்து ரெண்டு அடி பார்த்து படிக்கும் கம்ப்ளீட்
செத்து போயிட்டுறேன்.
அத பாரு.
போனுச்சு.
சரி அது என்ன பூடி?
எது
அது நீட்டா மொத்த மொத்தமா கருப்பு கருப்பா இருக்கு.
ஆமாண்டி, அது பக்கத்துல இருக்கே.
அது நரைப்புடி, அது அங்காளு புடி, அது கெராப்புடி.
அது பக்கத்துல இது என்ன பூ?
ஆ இது புக்கு.
ஐயா, அந்த பூ தான் எனக்கு வேணும்.
ஐயோ, இதை பறிச்சா சுட்டு விட்டுடும், இதை பறிச்சா சுட்டு வித்துக்கிண்டி.
ஆ ஏ பருடி, ஏறி பருடி.
ஏய், இந்த பூ பாத்தியா?
என்ன பூ?
அடி பூ பூவா பூத்திருக்கும் பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ?
அதுதான் மல்லிகைப்பூ, தாழம்பூ.
இல்லடி சீவாடு.
ஐயோ,
சாமந்தி,
அடி சூத்த நின்றாதடி சீக்காடு.
ஏன் ஜாதி மல்லிப்பூ, அடுக்கு மல்லிடி. ஐயோ ஐயோ,
ஓடி அட்டா ஓடி அட்டன்னா
குண்டு மல்லி.
அப்புறம் எந்தாடி போகுது?
பொம்முனாட்டி பூ வைக்கிறீங்களா? இது தெரியாத ஆளுறீங்க.
ஏரியா தான் கிடக்குறோம்.
பூ பூவா பூத்திருக்கும் பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ?
என்ன பூடி
யாராவது இங்க சொல்ல சொல்லு. யாரும் சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க, நீயே சொல்லு.
பூவிலே சிறந்த பூ என்ன பூ?
என்ன பூ?
சிரிப்பு,
ஆ சிரிப்பா,
சிரிப்பா.
புன்னகை. புன்னகை சிரிச்சாதாண்டி.
புன்னகை. ஆ
மாலையிலே மல்லாரும்.
ஏ
அவளா?
ஐயோ, உங்ககிட்ட ஆபத்து புறம் நின்னா.
மலரும் பூ.
மாலையிலே மலரும் பூ என்ன பூ?
ஆ
என்ன பூ?
என்ன பூடி?
அதுதாண்டி கொண்டைக்கு சாமந்தி.
ஓஹோ, போடி அட்டா. இங்க யாரா சொல்லு.
அந்தி சாமந்திரி.
இந்த சிக்கு வாடுற அட்டா.
ஆ
மாலையில மலர பூ யாராவது கேட்க சொல்லு பார்ப்போம். எல்லாம் பிக் பிக் பிக்குன்னு பாக்குது தவிர பூ வைக்குதுவோ.
என்ன பூ அத்தை? தாழம்பூடி,
இந்த சிக்கு வாடுற அட்டா. மாலையிலே மலரும் பூ என்ன பூ? பீக்கம்பூ.
ஓ
மத்தியான நேரத்திலே புழுத்தும் பூ.
டாய் பூக்கு மூடி
பூக்கம்பூ.
மத்தியான நேரத்திலே பூக்கும் பூ என்ன பூ? பூ பூவா பூத்திருக்கும் பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ?
தள்ளுவிடு.
மாலையில பூக்கிற பூ பீக்கம்பூ, மத்தியான நேரத்துல பூக்கிற பூ தாமரை பூ.
பீக்கம்பூ, தாமரை.
அந்த சூரிய வெப்பம் ஒளிப்பட்டாதான் விரிசிக்கும்.
ம் டாய் பிரித்துக்கும்.
ஏதோ ஐயோ தமிழ், தூய தமிழ் பேசுறீ.
பச்சை பச்சா பேசுற நீ பொண்ணா பிறந்த வாய சீவோடு.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதடி. இப்படி பண்ணுமா நம்ம?
எப்படி எந்த ஆட்டண்டி?
இந்த ஆட்டம் ஆடுமா? சூத்தடிப்புமா?
ஏய்
இந்தா இந்தா சூத்து எப்படி பண்ண சூ. ஏய், எண்ணூறு கத்தி ஆகுதுல போனேடி மாடு.
ஆமா.
ஆ, அது சூத்தடிக்கிற ஆட்டம். இந்தா இந்தா சூத்து எப்படி அடிச்சா?
அது அங்க எண்ணூர்ல போன அடிச்சுக்கோ. இங்க வேற வேற பாருங்க, மேல பாருங்க.
ஐயா பாபா அம்மா கண்ணாடி அம்மா கண்ணாடி அம்மா கண்ணாடி அம்மா கண்ணாடி அம்மா கண்ணாடி ஐயா சாராய தனி ஒண்ணு கண்ணாடி.
மாமர காஞ்சி போன கண்ணி. ஆ ஆ
அடியே, ஊர் வளர்க்குற அம்மா பெரிய மாமரம் விதத்தில் நிறைய காய் கனி பூ பூத்து ஒழுங்கும்.
ஆமா
ஆனா அந்த மரத்துல பார்த்தா ஒரே ஒரு மாங்கனி இருக்குது.
ஆமாண்டி.
இந்த மாங்கனி பறிச்சு சாப்பிடணும்.
ஆ யாரு?
அதில் பறிடி.
ஏய், இவ்வளவு மத்த அவன் பொண்ணா போறது போல எப்படி யாருது மேல வீட்டுக்கார்ட்ட வீட்டுக்காரர் அவன் சொல்றது ஒண்ணு சொல்றது போகுது.
அதனால வீட்டுக்காரர்கிட்ட யாரு அந்த கேப்பை நடக்கே நாடி இல்லை அவனுக்கு. இந்த மரத்தை ஏறி அடியா நம்ம அண்ணன் எதுக்குறாரு.
இங்க வா, அங்கெல்லாம் போறது அண்ணனை கூப்பிட்டு.
ஆ ஓ என்ன ஏண்டி?
ஆ ம் ஏன் எங்க நான் முட்டி போடுறது?
சரி நீ ஏறியா, நான் முட்டி போறது ஏறியா? ஆ
முட்டி போட பழக்கம் இல்லையே.
போட்டு.
கம்சார் இந்த சொல்லுலாண்டி போய் சொல்லுலாண்டி
ஓ அண்ணா! அந்த கிழமை ஏற மாட்டான்.
அவரு தான் நடமணும்.
நீ இல்லை ஒரு வார்த்தை கேட்டுட்டு அப்புறம்
கேட்கவா? ஐயோ, எனக்கு எப்படி தான் தெரியா?
கறி கறி பறிச்சு
இப்ப நீ யாருல உன் கோட்டை பிடிச்சி பீங்க அவங்க மேல.
ஐயோ, கொட்டை இருந்தா தான் திருவேன்.
ஏங்க ஏ பாக்குறான் பாரு, பா பாட கொலையான்னு.
யாண்டி யாண்டி
அதான் அது உள்ள எடுத்துக்கிச்சு.
இங்க பாருங்க,
யா யாண்டி?
நாங்க நந்தவனத்துல போய் ஆறு பேர் போனோம்.
கீழே கை விட்டு, கீழே கை விடுப்பா.
டேய் பையா, ஒரு பெருத்த மாமரம் ஒண்ணு பார்த்தோம்.
பெருத்த மாமரமா?
ஆமா, அந்த மாமரத்துல ஒரே ஒரு கனி மட்டும் இருக்கு, ஒன்னே ஒண்ணு.
ஒன்னே ஒன்று தானே, அது இருந்தா போதும் விடு.
ஓ, அந்த மாமரத்தை எங்களுக்கு பறிச்சு குடியேந்து வா.
ஒன்னே ஒன்று இருந்தா இருந்தா போதும். பைத்தியக்காரிகளா, ஒன்று இருந்தா அதை பறி.